தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, பிதா, குமாரன், பரிசுத்தாவியானுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகின்றோம். பிதாவினுடைய சித்தத்தின்படி ஒன்று, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையை கொண்டு இரண்டு, பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை கொண்டு மூன்று. இப்பொழுதும் வேதாகமத்திலே ஒரு ஆழமான ரகசியத்தை ஆராய, தியானம் பண்ண, பகுத்தறிய போகின்றோம். தேவனுடைய கையெழுத்து, மனுஷனுடைய தலையெழுத்து என்ற இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுத்து ஆசீர்வதிக்கப்பட அழைக்கின்றோம். இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற ஒரு மறைபொருள் மூன்று வித சிருஷ்டிப்பு, ட்ரை கிரியேஷன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இரண்டு காரியங்கள், ஒன்று வானம், இரண்டாவது பூமி. தொடர்ந்து நாம் வசனங்களை படிக்கும் பொழுது ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் எட்டு, ஒன்பது, பத்து வசனங்களிலே சமுத்திரம் சிருஷ்டிக்கப்பட்டதான வரலாறு இருக்கிறது. இவைகளை தொகுத்து பார்க்கும் போது தெய்வத்தினுடைய சிருஷ்டிப்பிலே மூன்று ரகசியங்கள் அடங்கியிருக்கின்றன. முதலாவது, ஏன் வானத்தை சிருஷ்டித்தார்?
இரண்டாவது, ஏன் பூமியை சிருஷ்டித்தார்? மூன்றாவதாக, ஏன் சமுத்திரத்தை சிருஷ்டித்தார்? இது ஒருவேளை சாதாரணமாக தோணலாம், ஆனால் ஆழமான சத்தியம் இதற்குள் மறைந்திருக்கிறது. முதலாவதா, இந்த மூன்று காரியங்களின் சிருஷ்டிப்பு என்பது தெய்வீக பரிபூரணத்தை உறுதிப்படுத்துகிறது. இரண்டாவதா, எந்த ஒரு காரியத்திற்கும் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகள் இருக்க வேண்டும் என்கிற இரண்டு கொரிந்தியர் பதிமூணு ஒன்றிலே, இன்னும் வேதாகமத்திலே ஏழு இடங்களிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த தெய்வீக சட்டமானது உறுதிப்படுத்தப்பட்டு நிச்சயப்படுத்தப்படுகிறது சிருஷ்டிப்பிலே. ஆகவேதான் வானம், பூமி, சமுத்திரம் என்ற மூன்று சாட்சிகளை சிருஷ்டிப்பிலே தேவன் கொண்டு வருகின்றார். அடுத்தபடியாக வேதாகமத்தை நாம் ஆராயும் பொழுது இந்த வானத்திற்கு வானத்திற்குள்ளாக மூன்று சாட்சிகள் மறைந்திருப்பதை அந்த மறைபொருளை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். முதலாவது வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானம். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே இந்த ரகசியம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது வானம் காற்று மண்டலம் என்று அழைக்கிறோம். இரண்டாவது வானம் ஆகாய மண்டலம் என்று அழைக்கின்றோம். மூன்றாவது வானம் நட்சத்திர மண்டலம் என்று அழைக்கிறோம். இதற்குள்ளாக சூரியன், சந்திரன், நட்சத்திரம் என்கிற மூன்று சுடர்களை குறித்த ரகசியம் ஒளிந்திருக்கிறது. கவனியுங்கள். அடுத்தபடியா நாம் பூமியை எடுத்துக்கொள்வோம் என்றால் இதையும் வேதாகமம் மூன்றாக பிரிக்கிறார். முதலாவது பூமி அல்லது முதலாவது உலகம். ஆதியாகமம் ஒன்று முதல் ஏழு அதிகாரங்களிலே இந்த முதலாவது உலகம் இயங்கி வந்திருக்கிறார். பின்னதா நோவாவின் காலத்திலே ஜல பிரளயத்தினாலே அழிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அதனுடைய மேல்புறம் மாத்திரம் அவ்விதமாக நடந்திருக்கிறது. இரண்டாவது பூமி, இரண்டாவது உலகமானது ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரத்தில் இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் வரைக்கும் கடந்து செல்கிறது. நாம் இப்போது இருக்கிறது இந்த இரண்டாவது பூமியிலே, இரண்டாவது உலகத்திலே. இந்த இரண்டாவது உலகமும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களின்படி அக்னியினாலே எரிக்கப்பட போகின்றது. அடுத்தபடியாக மூன்றாவது உலகம், மூன்றாவது பூமியானது வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே ஒன்றிரண்டு வசனங்களிலே வருகின்றது. புதிய பூமி. இவ்விதமாக பூமிக்குள்ளாக பூமியை வைத்து மூன்று உலகங்களில் சாட்சிகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இது தெய்வீக பரிபூரணத்தின் அதிசயம் அல்லவா? அடுத்தபடியாக சமுத்திரம், கடல் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த சமுத்திரமும் மூன்றாக பிரிக்கப்பட்டு இயங்குகிறது. யோனா ஒன்றாவது அதிகாரத்தில் கடைசி வசனங்களிலே அப்ப ஓஷன், மேலான சமுத்திரம் இயங்குகிறதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக யோனா இரண்டாவது அதிகாரத்திலே சமுத்திரத்தின் நடு மையம், சமுத்திரத்தின் நடு மையம், மிடில் ஓஷன், நடு சமுத்திரம் என்ற ரகசியத்தை பார்க்கிறோம். அதே யோனா இரண்டாவது அதிகாரத்திலே ஆறு ஏழு எட்டு வசனங்களை ஆராயும் பொழுது சமுத்திரத்தின் கீழே பூமியின் தாழ்வாரம் என்று அழைக்கப்படுகிற சமுத்திரத்தின் கீழே இருக்கிற மலைகளுக்கு நடுவிலே இருக்கிற கீழான சமுத்திரத்தை நாம் பார்க்கிறோம்.
Upper ocean, middle ocean and lower ocean. மேலான சமுத்திரம், நடு சமுத்திரம், கீழான சமுத்திரம். இதுவும் தெய்வீக பரிபூர்ணத்தின் நிச்சயத்தை உறுதிப்படுத்துகின்றது. ஏன் வானம், பூமி, சமுத்திரத்தை தெய்வம் முதலாவது ஆதியாகமம் ஒன்றிலே உண்டாக்கினார்? வானம் என்பது காற்றை குறிக்கிறது. பூமி என்பது மண்ணை குறிக்கின்றது, சாயில். சமுத்திரம் என்பது தண்ணீரை குறிக்கிறது, வாட்டர். இந்த மூன்றை கொண்டுதான் முதல் மனிதன் உருவாக்கப்பட்டார். மனிதனுடைய உடம்பிலே மண்ணும் தண்ணீரும் காற்றும் இருக்கிற ரகசியத்தை அடுத்த ஆராய்ச்சியிலே ஆராய்வோமாக. அப்படியானால் நமக்குள்ளாக வானம் இருக்கிறது, பூமி இருக்கிறது, சமுத்திரம் இருக்கிறது. விளங்குகின்றதா? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.